நோமா போமா,
இதான் நீ சொன்ன பத்து நிமிஷமா?
லேட்டாகி போச்சோமா.
ஏண்டா மிலிட்ரி கரண்ட்டே லேட் பண்ணுறீங்களாடா?
மாமா இந்தாங்க டீ.
பாத்தியா மாலை,
ஆ உட்காரு.
அவளை விட்டுட்டு போயிடுவோம்னு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா.
ஆ அதே தான். ஏன்னா குட்டிச்சி இதெல்லாம் பண்ணவே மாட்டா.
கிளம்பிட்டீங்களா?
ம்.
ஆ, நீங்க ரெண்டு பேரும் வெளில போறீங்க, மேடம் எதுக்கு ரெடி ஆயிட்டு உட்காந்துருக்காங்க?
ஆ அவளுக்கு வேற அம்மா வேணும்னு கேட்டா அதான் போயிட்டு வாங்கிட்டு வரலான்னு போகிறோம்.
ஆ அம்மா இல்லம்மா, அம்மா இல்லம்மா, மாமா
எது? உன்ன
ம் அவ தான் சொன்னா.
போய் சொல்றாம்மா.
போட்டனா நீ நடிக்காதடி, சொன்னாலும் சொல்லியிருப்ப.
இல்லம்மா.
சொன்னதானே அடிச்சனா அடிச்ச.
டேய் செல்லக்குட்டி, நீ தானே அம்மா பூமர் மாதிரி பண்றாங்கன்னு சொன்ன.
நானா? இல்லப்பா.
நீங்களுமா?
அப்பா
எல்லாரும் அடி வாங்க, எல்லாரும் அடி வாங்குங்க.
ஏ மாமா ஓடிடலாம் ஓடிடலாம்,
அப்பா வாங்க வாங்க ஓடிடலாம்.
எந்திரி எந்திரி, முதல்ல குடுத்துட்டு கிளம்பு
ஏய் டீ கொட்டிட போகுது, டீ கொட்டிட போகுது.
வாடா வாடா வாடா,
இந்த படி.
கிளம்பு கிளம்பு. ஏய் விட்டுட்டு நீ எங்க ஓடுற?
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், அம்மா அடிச்சிட போறான்.
தப்பிச்சிட்டோம்.
சரி போயிட்டு வரேன்.
திரும்ப வீட்டுக்கு வருவீங்களா? அப்ப பாத்துக்கிறேன். பாத்து போயிட்டு வாங்க. சரா பத்திரம்.
சரி சந்தியா.
என்ன மேடம், இப்பதான் உங்களுக்கு கால் பண்ணணும்னு தோணுச்சோ?
நான் கால் பண்றது இருக்கட்டும், ஒன் வீக்கா ரொம்ப பிஸியா இருக்க போலயே.
ராம் வந்திருக்காண்டி. எப்பயும் கொஞ்ச நாள் தான் உனக்கு லீவ் கிடைக்கும், இந்த தடவை ஒன் மந்த் இருக்க போறானா.
அதானே, அதான் இவ்ளோ ஹாப்பியா இருக்கியா?
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ எதுக்கு இப்பெல்லாம் வீட்டுக்கே வர மாட்ற? முன்னெல்லாம் அடிக்கடி வருவல்ல.
ஏ வரேன்டி, கொஞ்சம் வேலையா இருந்தேன். சரி, ஆரிஷ் ஒழுங்கா காலேஜுக்கு போறானா?
போறான் போறான்.
ஜாரா இருக்காளா? அவகிட்ட பேச ரொம்ப நாள் ஆச்சு.
அவங்க மூணு பேரும் வெளியில போயிருக்காங்க. வந்ததும் கண்டிப்பா கால் பண்ண சொல்றேன்.
சரிடி.
நான் அங்கிட்டு வரணும்.
ஆ ஆ
சரி மாமா, இப்படி போனீங்கன்னா ஒரு குட்டி சந்து இருக்கும், அதில் அப்படியே நீங்கள் போயிருங்க, நான் அப்படியே சுற்றி வரேன்.
சரி சரி, ஓகேடா,
அக்கா இதை வாங்கிட்டு வரேன்னு சொன்னால் நீங்கள் பார்த்து போங்க, நான் வந்துடுறேன்.
பார்த்து போ. ம் ஆ வாடா, நடந்து போலாமா?
அப்படிதான் மாமா.
ம் வா. ஜாரக்குட்டிக்கு என்ன வேணும்?
ஐஸ்கிரீம்.
வாங்கலாம்.
ஆமாடா, என்ன மாதிரி வர சொன்னீங்க? லைன்ல ஏறு.
ஏ
ஆ.
ம்,
ப்ரோ, ரோட்டில் பார்த்து வர மாட்டீங்களா? குழந்தை இருக்குல்ல.
குழந்தைனா வீட்டோட வச்சுக்கோ, ரோட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு வரக்கூடாது.
தல பார்த்து பேசுங்க. நீங்கள் தான் ஃபோன் பேசிட்டே வண்டி ஓட்டி போயிட்டு இருக்கீங்க.
ஏய், பார்த்து போன்னு சொல்கிறதுன்னு நிறுத்திக்கோ. ஃபோன் பேசிட்டு போகிறேன்ல, எதுக்கு சொல்கிற நீ? ஆ,
எவன்டா அவன்?
ஒழுங்கா வீடு போய் சேரு. பாப்பா, அப்பாவை பத்திரமா வீட்டுக்கு கூப்பிட்டு போ, இல்லைன்னா அப்பா என்கிட்ட அடி வாங்கிட்டு தான் போவார். ம், சரியா? பாய்.
என்னடா யார் அடிப்பா?
ஏய்
ஏய் என்னடா என்னவாமா?
ரோட்டில் பார்த்து வர சொன்னேன்டா, திமிரா பேசுகிறான்.
ஏண்டா பைக்கில் பார்த்து வர சொன்னா அடிப்பியா? ம்
ஏய் வேணாண்டா விட்றா.
போடா.
டேய், வரேன்டா, வெயிடா.
ஹலோ, என்னண்ணா ஏதோ பிரச்சனையா?